படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். ஒரு மத்தியஸ்தர் இருந்தா அவர் என்ன சொல்வாராம்? இவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் இவனை ரட்சியும் ஆண்டவரே, ஏன்னா இவனுக்கு மீட்கும் பொருள் உண்டாயிருக்கிறது, அதை கண்டுபிடிச்சிட்டேன் நானு. இவனுக்கு ஒரு மீட்பர் இருக்கிறாரு, மீட்பு ஒன்று உண்டாயிருக்கிறது, இவனுக்காக சிலுவையில் மரித்தவர் ஒருவர் உண்டு, ஜீவனை கொடுத்தவர், ரத்தம் சிந்தினவர், இவனுக்காக தண்டிக்கப்பட்டவர், இவனுடைய பாவங்களை சாபங்களை தன்மேல் சுமந்தவர். மீட்கும் பொருள்ன்றது அருமையான வார்த்தை பாருங்க. இவரை மீட்கும்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்தவர் இயேசு, அவர் தான் மீட்கும் பொருள். இவரை மீட்கிறதுக்காக, இவரை காப்பாற்றுறதுக்காக தான் தண்டிக்கப்பட்டார். இவர் ரட்சிக்கப்படுறதுக்காக அவர் பாவமானார். இவர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அவர் சாபமானார். அதான் மீட்கும் பொருள். இவரை மீட்கும் பொருள் இயேசு. மத்தியஸ்தர் மட்டும் இருந்தார்னா அவர் என்ன பண்ணியிருப்பாராம்? இவனை படுகொலியில் இறங்காதபடிக்கு நீர் இவனை ரட்சியும் அப்படின்னு பேசியிருப்பாராம். பேசி சொல்லியிருப்பாராம், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். இவனுக்கு மீட்பு இருக்குது, ஒரு மீட்பர் இருக்கிறாரு, இவனுக்காக மரிச்சிருக்காரு, ரத்தம் சிந்தி இருக்கிறாரு, அந்த ரத்தத்தை கொண்டாந்து தேவனுடைய சமூகத்திலே சமர்ப்பித்திருக்கிறாரு, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு இவனுக்காக. இவனை படுகொலியில் போகக்கூடாது, இவனை காப்பாத்தும், இவனுக்கு ஒரு மீட்கும் பொருள் உண்டாயிருக்கிறது, இவனுக்கு மீட்பு இருக்கிறது அப்படின்னு பேசுவாராம். இந்த மாதிரி வக்கீல் பாருங்க, வழக்கறிஞர் பாருங்க. இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் அங்க பேசிட்டு இருக்கிறாரு. மீட்பை செஞ்சு முடிச்சது மட்டும் இல்ல, நம்முடைய பிரதான ஆசாரியராக அதை சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு மீட்கும் பொருளை கண்டுபிடித்தேன், உம்முடைய குமாரன் நானே போய் மீட்கும் பொருளாக போய் என்னையே ஒப்பு கொடுத்தேன், நான் தான் போனேன், நான் தான் செய்தேன், அதுக்கு நானே ஆதாரம், வேற ஆதாரமே தேவையில்லை, எவிடன்ஸே தேவையில்லை, நான் போனவனே இருக்கிறேன், ஏன் ரத்தமே சிந்தப்பட்டது, அதை உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பித்திருக்கிறேன், மீட்கும் பொருளை கண்டுபிடித்தேன், ஆகவே இவனை படுகுழியில தள்ளாதையும் இவனை சாக விடாதேயும் இவனை காப்பாற்றும் என்று பிதாவின் வலது பார்சல் இருந்துகிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறார். யோபுல இது அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மத்தியஸ்தர் மட்டும் இருந்தா அவர் போய் சொல்லுவாராம், இவனை ரட்சியும், படுகுழியில் தள்ளாதபடிக்கு இவனை ரட்சியும், ஒரு மீட்கும் பொருளை கண்டுபிடித்தேன் என்பார். அப்படி சொல்லும்போது அடுத்தது என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். வியாதியோடு கனெக்ட் பண்றாரு பாருங்க. அப்பொழுது அவன் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கலும் ஆரோக்கியம் அடையும். ஹலோ, மாம்சத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தங்க? இவன் பாவம் மன்னிக்கப்பட்டது, இவனுக்கு ஒரு மீட்பர் இருக்கிறது, மீட்கும் பொருள் இவனுக்கு உண்டாயிருக்கிறது, அது எனக்கு தெரியும், நான் தான் அது, உமக்கு சமூகத்திலே நான் இருக்கிறேன், என் ரத்தம் சிந்தப்பட்டது, இவனுக்காக நான் சிலுவையில் மரித்தேன்னு அவர் சொல்லும் போது அடுத்தது என்ன உண்டாகுதான்? அவன் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கலும் ஆரோக்கியம் அடையும். உடனே சரீரத்தில்